எல்சி கோஆர்டினேட்டர் பதவியும் இந்த ஆண்டு நீங்கள் பொறுப்பில் இருக்க போகின்றீர்கள். உண்மையாக மிக பொறுப்பான ஒரு சங்கத்திற்கு தேவையான, ஒரு மாவட்டத்திற்கு தேவையான பொறுப்பு என்பது எல்சி கோஆர்டினேட்டர் பதவி தான். நம்ம பல வருஷங்களாக பணம் கட்டிக்கிட்டே வர்றோம் பன்னாட்டில். நம்மளது இந்த சுனாமி புயலுக்கு அப்புறம் நமக்கு எந்த விதமான உதவியும் அவங்கள்ட்ட கிடைக்கல. ஆனால் இப்போ வந்து கரூர் lions கிளப் நடத்துகின்ற நம்முடைய இந்த சென்று சேர்ந்தாலும் கூட நமது பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு நாம் என்ன செய்ய முடியுமோ அவற்றையெல்லாம் செய்வதற்கு இந்த எல்சி கோஆர்டினேட்டர் தான் பிளான் தயார் பண்ணிட்டோம். தலைவரோடு திட்டமிட்டு இன்னும் இருக்கின்ற மூத்த அரிமாக்கள், நம்முடைய இயக்குநர் பெருமக்கள் இருக்காங்களே, அவங்களெல்லாம் கலந்து கொண்டு என்ன கேட்கலாம், நம்முடைய பகுதிக்கு எதை செய்தால் சிறப்பாக இருக்கும் என்பதை பற்றியெல்லாம் நீங்கள் உருவாக்கி தர வேண்டும். உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ப்ரோக்ராம் கோஆர்டினேட்டர் லைன் வரணும், பேஷண்ட்லாம் வரணும், மற்றவங்களாம் வரணும், அதுக்கான இடத்தை தயார் பண்ணணும். இப்படி பல்வேறு விதமான தேவைகள் இங்கே இருக்கும். இவற்றையெல்லாம் ஒருங்கிணைக்க வேண்டும். மிகச்சரியா டாக்டர் எத்தனை மணிக்கு வருவார், பேஷண்ட் எத்தனை மணிக்கு முன்னாடி இப்போ வந்துடணும், அதற்கான இடமெல்லாம் தயாராக இருக்கா அப்படின்னு இந்த ப்ரோக்ராம் சேவை திட்டங்கள் இந்த ஆண்டு முழுமையும் நம்முடைய சங்கம் என்ன சேவை திட்டங்களை செய்ய இருக்கின்றதோ அவற்றுக்கான அத்தனை நிகழ்வுகளையும் திட்டமிட்டு அதெல்லாம் சரியா இருக்கான்னு பார்க்கணும். அதை பார்க்கணும். கோஆர்டினேட்டர்னா எல்லாத்தையும் இணைக்கணும். டாக்டர் கிட்ட வர, அதாவது சேவைக்கு வருகின்ற மக்களும் அதை போன்ற ஒரு நிகழ்வுக்கு வரக்கூடிய சீஃப் கெஸ்ட்டும் இப்படி எல்லாரையும் ஒருங்கிணைத்து அவர்களுக்கு தேவையான வசதிகள்லாம் செய்யப்பட்டிருக்கின்றதா சரியாக இருக்கிற பார்த்து அந்த நிகழ்ச்சி சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் உங்களுடைய பணி மிக முக்கியமானது. வாழ்த்துக்கள். மிக சிறப்பாக செய்து கொடுங்க. வாழ்த்துக்கள். பொது பதவி தான் இதுவும். சர்வீஸ் பண்ணுறதுக்கு செக்ரட்டரி இருக்கார், சர்வீஸ் சேர்பர்சன் எதுக்கு இருக்கிறார் அப்படின்னாக்க, ஏறத்தாழ அவரும் செக்ரட்டரிக்கு ஈக்குவலான ஒரு பதவியில தான் உங்களை அமர்த்தியிருக்காங்க. உங்களுடைய செயல்பாடுகளை நன்றாக மதிப்பிட்டு திட்டமிட்டு நீங்கள் இன்னும் சிறப்பாக செய்வீங்க. செயலாளர் மிக சிறப்பாக செயல்படுவதற்கு என்னென்ன சர்வீஸ்லாம் செய்ய முடியும், என்னென்ன சேவைகள்லாம் இந்த சங்கம் செய்ய முடியும் என்று தலைவர் திட்டமிடுகின்றாரோ, அவரோடு சேர்ந்து இயக்குநர்கள் முடிவெடுக்கின்றதோ அவற்றை மிகச் சிறப்பாக செய்வதற்கு, அதை பற்றியான கருத்துக்களை கூறுவதற்கு இதை இன்னும் சிறப்பாக செய்யலாம். நம்ம 100 பேருக்கு நம்ம ஒரு அன்னதானம் பண்ணலாம்னாக்க இல்லைங்க 150 பேத்துக்கே பண்ணிடலாம், அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத எடுத்து சொல்வதற்காகவும், அல்லது நம்ம வந்து ஒரு மருத்துவ முகாம் நடத்துவோம் அப்படின்னாக்க மருத்துவ முகாமில் இது எதை எதை இன்னும் கூடுதலாக சேர்க்க முடியும் என்பதை பற்றியான உங்கள் கருத்துக்களை கூறி அவற்றை செயல்படுத்துவதற்கும், அதே போன்று இப்போ மரம் நடுவிழா மற்ற எந்த நிகழ்வாக இருந்தாலும் சரி அதை இன்னும் சற்று சிறப்புப்படுத்துவதற்கு சர்வீஸ் சேர்பர்சன் கையில் தான் இருக்குது. ஏன்னா அவங்க நீங்கள் கொடுக்குற ஊக்கமும் வழிகாட்டுதலும் அதில் உங்களுடைய ஈடுபாடும் நிச்சயமாக உங்களுடைய தலைவர், செயலாளர் மற்றும் இந்த சங்கம் மிகச் சிறப்பாக தன்னுடைய பணிகளை சேவைகளை செய்வதற்கான ஒரு இயல்பான ஒரு முடிவை எடுக்கக்கூடிய அவங்களுடைய தோளிலிருந்து சில சுமைகளை நீங்கள் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றீர்கள். அதுவும் மிகவும் மகிழ்வுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றீர்கள். உங்களுடைய பணிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்து.
மார்க்கெட்டிங்க்கு வந்து பில்ஸ் அடிக்கிறதுலையே மற்றதுலேயே பிரச்சனை இருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா சங்கத்தோட செயல்பாடுகள் சென்று சேர வேண்டிய இடம் முதல் சங்க உறுப்பினர்களுக்கு போய் சேரணும், அடுத்து பிற சங்கங்களுக்கு போய் சேரணும், அப்புறம் பொதுமக்களுக்கு போய் சேரணும், அப்புறம் நம்முடைய மாவட்டத்துக்கு போய் சேரணும். இப்படி எல்லாருக்கும் போகக்கூடிய ஒரு இடத்துல உங்களை வச்சிருக்காங்க. நீங்க தான் அதாவது மார்க்கெட்டிங் ஆஃபீஸர் ஆகிட்டாங்க. அதுக்கு இந்த கம்யூனிகேஷன் வந்து is a marketing. புதுசாக மெம்பர்லாம் எப்படி வருவாங்க? நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், என்ன செஞ்சுட்டு இருக்கோங்கிறத சிறப்பாக எடுத்து சொன்னால் மட்டும்தான் அந்த பெருமை உணர்வோடு வர்றவங்க தான் சேவை செய்ய முடியும். சேவை உணர்வு யார் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்கெல்லாம் சேர்ந்துட மாட்டாங்க. சேவை உணர்வை சேர்ந்து செய்யக்கூடிய ஆற்றலும் அந்த மாதிரியான ஒரு மனநிலையும் இருப்பவர்கள் மட்டும்தான் ஒரு குழுவில் சேர்ந்து, ஒரு இயக்கத்தில் சேர்ந்து, ஒரு அமைப்பில் சேர்ந்து செயல்பட முடியும். உங்களுக்கு நல்லாவே தெரியும், நம்ம அமைப்பு வந்து 10 பைசா கூட அங்கிருந்து வராது. எதை செலவழிச்சாலும் நம்ம பாக்கெட்ல இருந்தா செலவழிக்கணும். அதை மகிழ்ச்சியா செய்யணும் தானே. அப்படி மகிழ்ச்சியா செய்யறதுக்கு நீங்க பண்ற மார்க்கெட்டிங் தான். நாங்க இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு இவ்வளவு பெருமையா இருந்தது, எங்களை கவர்மெண்ட்ல கூப்பிட்டு பாராட்டினாங்க, அல்லது இங்கே கூப்பிட்டு பாராட்டினாங்க, அங்க அதை பண்ணோம், நாங்க இது செஞ்சோம் அப்படின்னு சொல்லும் பொழுதெல்லாம் அதை கேட்பவர்கள் தானும் அதை செய்யக்கூடிய வேட்கையை உருவாக்கக்கூடிய அளவு உங்களுடைய மார்க்கெட்டிங் பண்ணி இருக்கணும். அதுக்கு பேர் தான் மார்க்கெட்டிங் வச்சிருக்காங்க. மற்றபடி நம்ம எதை செஞ்சு நீங்க இங்க வந்து நிற்பீங்க, நாங்க அதே மாதிரி ஒரு அப்படியான ஒரு அமைப்பை இந்த ஆண்டு உருவாக்கி இருக்கிறோம் அப்படின்னாக்க அதற்கு சேது சுப்பிரமணியன் MGF line அவர்களும் ஒரு காரணம். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் இந்த மாலை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். செயல்படவே முடியாதவர்கள், செயல்பாட்டுக்கே வராதவர்கள், சேர்ந்து செய்ய தயாராக இல்லாதவர்கள், அல்லது செய்வதிலே குறை கண்டு கொண்டே இருப்பவர்கள், இவங்கெல்லாம் இருந்தா இன்னும் கஷ்டம்தான். அதனால அவங்கள பத்தி எந்த குறையும் சொல்லாமல் தான் நம்ம செய்யணும். செய்யற நம்பிக்கை எனக்கு நிறைய இருக்கின்றது. அந்த நம்பிக்கை உங்கள் சங்கத்தில் இருக்கின்ற அனைவருக்கும் இருப்பதால் தான் உங்களுக்கு அந்த பதவியை கொடுத்துருக்காங்க, பொறுப்பை கொடுத்துருக்காங்க. மிக சிறப்பாக Club administrator MGF lion SKTM Karuppasamy அவரால் தான் பொறுப்புனா அப்புறம் அவருக்கு கொடுத்துட வேண்டியதானே பொறுப்பு, அதுல என்ன இருக்கு? அப்ப எதுக்கு கேட்கிறாருன்னா அப்பதான் அவருக்கு என்ன பொறுப்பு நீங்க தருவீங்கன்னு நினைச்சிட்டு இருக்காரு. ஓகே, எல்லாம் பொறுப்பாளர்களை அறிவிக்கிறது என்று ஒரு இயக்கம் முடிவெடுப்பதற்கு காரணமே சாதாரண ஒரு தலைவர் செயலாளர்.
ஆர்வம், செயல்பாடுகளில் ஒரு பெரிய இலக்கு, அதில் தடையெனில் பைய கோபிக்கின்ற ஒரு குணம், இவையெல்லாம் இவருக்கு உண்டு. எதிலே கோபிப்பார் என்றால் அனைவருக்கும் விருந்தளிக்க வேண்டும், யாராவது செலவாகுமே என்றால் இவருக்கு கோபம் வந்துவிடும். நாம் நட்பை பராமரிப்பதுதானே நம்முடைய பண்பு, இந்த இயக்கமே எனக்கு வேண்டாம் என்று கூட கோபித்துக் கொள்வார். அதன் பிறகு நிலைமையை எடுத்து சொல்லி அவரை செயல்பட வைக்கிற சங்கம் இந்த சங்கம். சுத்த தமிழ்ல சொல்லணும்னா ஒரு ஜென்டில்மேன் திரு முரளிதரன் அவர்கள். இவர்களுடைய மனைவி பெண்ணிலா கிராஃப்ட் பெயிண்டர், மிகச் சிறப்பான கலை ஆர்வம் மிக்கவர்கள்.
மிகச் சிறப்பாக இரண்டு பாட்டு குயில்களினுடைய தந்தை சாண்ட்ரா அண்ட் செனிட்டா இந்த நிகழ்வின் ஆரம்பத்திலேயே அந்த அற்புதமாக பாடிய அந்த பாடல்களை எல்லாம் கேட்டோம். கோகுலம் பைனான்சினுடைய மிகச்சிறந்த நிர்வாகி, ஹேண்ட்லூம் டெக்ஸ்டைல் சிட்டி லயன் சங்கத்தினுடைய வளர்ச்சியில் இவருடைய பதிவுகள் நிறைய உண்டு. வரும் ஆண்டில் மிக உயரிய நிலைக்கு கொண்டு வர இருக்கும் முரளிதரன் அவர்களை அனைவரும் கரவொலி எழுப்பி தலைவர் பொறுப்பிற்கு மேடைக்கு அழைப்போம்.
ஆக மிக முக்கியமான ஒரு கட்டத்திற்கு வந்திருக்கிறோம். இப்போ இந்த பணி அமர்த்துகின்ற இந்த நிகழ்விலே அவர் ஐயா சொன்னது மாதிரி அவர் ஆர்வத்தில் பாருங்களேன், அவரை பாராட்டுறதுனால ஜென்டில்மேனே தமிழாக்கிட்டார். அப்போ அந்த அளவுக்கு மற்றவர்களை மாற்றக்கூடிய அளவுக்கு, அது அவரையே மாற்றக்கூடிய அளவுக்கு கவர்ச்சியாக மிக அழகாக தன்னுடைய பங்கேற்பினை, அதாவது தன்னுடைய செயல்பாடுகளை வைத்திருக்கின்ற பண்பட்ட ஒரு மனிதர். அவர் நான் கீழே முதல் முறையாக சந்திச்சும் போதே அது என் மனசுல விட்டுருச்சு. அவர் தலைவருங்கிறது எனக்கு தெரியாது, அவர் நான் பார்த்ததும் கிடையாது. ஏன்னா இந்த ஹேண்ட்லூம் டெக்ஸ்டைல் சிட்டி வந்து 20 ஆண்டு காலம் தன்னுடைய பணியை இங்கே செய்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் இந்த 20வது ஆண்டு காலத்தில் 20வது தலைவராக இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறீர்கள். தேர்ந்தெடுக்கின்ற அத்தனை பேரும் மிகப்பெரிய ஆளுமைக்குட்பட்டவர்கள், இந்த இயக்கத்தை மிக அதிகமாக நேசிப்பவர்கள். ஏதோ இந்த ஆண்டு இருக்கிறோம், அடுத்த ஆண்டு வேறு வேலையை பார்ப்போம் என்று அந்த உணர்வே இல்லாத இந்த இயக்கம்தான் மூச்சு உயிர் என்று இருப்பவர்கள். அப்படிப்பட்டவர்களால் நிரம்பி இருக்கின்றது இந்த சங்கம். அந்த சங்கத்திற்கு நீங்கள் இந்த 19-20ஆம் ஆண்டில் சவாலான செயல் நிச்சயமாக. உங்களுக்கு செயலாளர், துணை செயலாளர், துணைத் தலைவர்கள், இன்னும் பல்வேறு பொறுப்புகளிலே பல்வேறு பொறுப்பாளர்கள் பதவியில் அமர்த்தப்பட்டிருந்தாலும் கூட எல்லாவற்றுக்கும் ஆணிவேர் நீங்கள் தான், எல்லாவற்றுக்கும் அச்சாணி நீங்கள் தான். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்களோ அது நடக்கப் போகின்றது இந்த ஆண்டிலே. நீங்கள் என்ன திட்டமிடுகின்றீர்களோ அதையெல்லாம் செய்ய போகின்றார்கள் மற்றவர்கள். உங்களுக்கு ஆதரவாக இயக்குநர் கூடியிருக்கின்றது. அவர்களெல்லாம் மிகுந்த போற்றுதலுக்குரிய பணியினை செய்திருக்கின்றார்கள். அவர்கள் உங்களுக்கு வழிகாட்டிகளாக இருப்பார்கள். எல்லோரும் உங்களுக்கு வழிகாட்டிகளாக இருப்பார்கள். உங்கள் வழியில் குறுக்கிடுபவர்களாக யாருமே இருக்க மாட்டார்கள். அதை நீங்கள் நிச்சயமாக நம்பலாம். ஏனென்றால் இந்த ஆண்டு முழுமைக்கும் தலைவர் என்ன சொல்கின்றாரோ அதுதான் இந்த சங்கத்தில் நடக்கும். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்களோ அதுதான் இங்கு நடக்கும். இப்போ ஐயா சொன்ன மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு போடணும்னு இனிமேல் நீங்க யாரையும் கேட்க வேண்டுகின்றோம், என்னவெல்லாம் செய்கின்றோம். ஒவ்வொரு சங்கத்திலும் ஒவ்வொரு வகையான செயல்பாடுகளை வைத்திருக்கின்றார்கள். இன்னும் சொல்ல போனால் புதிய உறுப்பினர்களை இணைப்பதாக இருந்தால் கூட சங்கத்தில் கூட்டம் போட்டு இவங்களை சேர்த்துக்கலாமா வேண்டாமா, ஏன்னா சில காரணங்களால் நமக்கு தெரியாதுதான் ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் அதற்கான பொறுப்பை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மிகச் சிறப்பாக மிக அருமையாக திட்டமிட்டு இந்த ஆண்டை நீங்கள் அழகாக கொண்டு செல்ல வேண்டும். நிறைய சேவைகளை செய்ய வேண்டும். இந்த இயக்கம் எதற்காக இருக்கிறது இயங்கிக் கொண்டிருக்கின்றது என்பதை பற்றிய புரிதல் பொதுமக்களுக்கும் இருக்க வேண்டும், உங்களோடு பழகின்ற நண்பர்களுக்கும் இருக்க வேண்டும். நிறைய உறுப்பினர் செய்யப்படுறோம், அடுத்த மாதம் என்ன செய்யப்படும், அதுக்கு அடுத்த மாதம் என்ன செய்யப்படும் என்பதை பற்றியான ஒரு திட்டமிடுதல் இருக்க வேண்டும். அந்த திட்டமிடுதலோடு நீங்கள் உங்கள் செயல்பாட்டை துவக்குவீர்களானால் மிகச் சிறப்பான வெற்றிகரமான ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். ஒரு வெற்றிகரமான ஆண்டு ஒரு அரிமா இயக்கத்திற்கு, ஒரு அரிமா சங்கத்திற்கு எதுவாக இருக்க முடியும் என்றால் நிறைய உறுப்பினர்கள், நிறைய சேவைகள், நிறைய பாராட்டுகள், நிறைய வாழ்த்துக்கள், நிறைய மற்றவர்களால் எந்த அளவுக்கு வந்து மற்றவர்களை ஈர்க்க முடியுமோ அந்த மாதிரி ஈர்ப்பு விஷயங்கள் என்னவெல்லாம் என்பதை பற்றி இப்போ ஓரளவு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்போ வந்திருக்கிற ரைஸ் டு ரிஃபார்ம், சரிங்களா, எழுவோம் சீரமைப்போம் என்கிற ஒரு திட்டத்தை கொடுத்துருக்கிறாரு. அப்புறம் இன்ஸ்பயருங்கிறத அவர் அடிப்படையாக வச்சிருக்கிறார். இன்ஸ்பயருங்கிறது தான் அடிப்படையாக வச்சிருக்கிறார். எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வையும் ஒரு உந்து சக்தி. ஏன்னா அந்த கலாமோட சிந்தனைகளால் உந்தப்பட்டு தான் இந்த ஆண்டிலே 2020 வந்து நான் வந்து ஆளுநராக வரணும்னு திட்டமிட்டிருக்கின்றார். அதன்படி ஆளுநராக இருக்கின்றார். அதனால் அவருடைய பெயரால் அவரை பெருமைப்படுத்துவது அவருடைய திட்டங்களை எல்லாம் கலாம் கலாம்னே முடிச்சிருப்பார். அதை நம்ம வந்து எப்படியெல்லாம் செய்து முடிக்கலாம் என்பதை நீங்கள் நினைத்து அவசியமாக அனைவரின் ஒத்துழைப்போடு மிகச் சிறப்பாக செய்து முடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். ஏன்னால் அந்த ஆண்டு முழுக்க அதே மாதிரி இந்த பிஎஸ்டி ப்ரோக்ராம் ஒன்று கொடுப்பாங்க, ட்ரைனிங். ஆளுமை பண்புகளை வளர்ப்பதற்கு மிக அதிகமான சிரத்தை எடுத்துக்கொண்டிருக்கின்ற ஒரு இயக்கம். அவர் தலைவராக இருக்கிறாரு, செயலாளர் இருக்கிறாரு, எப்படி வேணாலும் இருந்திருப்போம்னு நினைக்கிற இயக்கம் அல்ல இது. அவர்கள் அனைவரும் மிக பொருத்தமாக இந்த சமுதாயத்திலே தங்களுடைய பணியை செய்ய வேண்டும். அவர்கள் ஒரு சிறந்த தொழிலதிபராக வர வேண்டும். அல்லது தனக்கு எந்த ப்ரொஃபஷனில் இருக்காங்களோ, எந்த தொழிலில் இருக்காங்களோ, அல்லது எந்த விதமான சேவையில் இருக்கின்றார்களோ அவற்றெல்லாம் மிக சிறப்பாக செய்கின்றது. ஆளுமை பயிற்சிகளை அதிகமாக கொடுத்துக்கின்ற இயக்கம். அந்த ஆளுமை பயிற்சிகளை நீங்கள் வந்து அவசியம் பெற வேண்டும். அது உங்களுக்கு உதவியாகவும் உங்கள் மூலமாக பிறருக்கு உதவியாகவும் அந்த பயிற்சிகளாக இருக்கும். ஆகவே அதை எதையும் நம்ம வந்து தவறாது கலந்து கொள்ள வேண்டும். நம்முடைய அத்துணை மண்டல நிகழ்ச்சிகள் மற்றும் மாவட்ட நிகழ்ச்சிகள் எல்லாவற்றையும் நம்ம கலந்து கொள்ள வேண்டும். அதுக்கு வந்து பிஎஸ்சிக்கு நீங்கள் வந்து உறுதுணை, அதாவது உங்களுடைய மற்ற உறுப்பினர்களுக்கு நீங்கள் உறுதுணையாக இருந்து அவர்களை ஊக்கப்படுத்தி அழைத்து செல்ல வேண்டும். அப்படியான ஒரு செயல்பாடுகளோடு இந்த சங்கம் சிறக்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் you are really fittest person to be the president. All my best wishes. உங்கள் துணைவியார் வந்திருக்காங்க.
பெயிண்டிங் கலை கற்றவர்கள்.
இப்போ உங்களை அழைச்சிருக்கிறதுக்கு முதல் காரணமே என்னன்னாக்க, வழக்கமாக சொல்கிற விஷயங்களா இருந்தாலும் கூட இப்போ கொஞ்சம் அதில் தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த இயக்கம் திறமைகளை பாராட்டுகின்ற இயக்கம், சேவைகளை போற்றுகின்ற இயக்கம், நட்பை வளர்த்தெடுக்கின்ற இயக்கம், தோழமையோடு எல்லோரும் இருக்க வேண்டும் என்று எண்ணுகின்ற இயக்கம். ஆனால் அவ்வளவும் எதற்காக என்றால் யாரெல்லாம் இயலாதவராக இருக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் உதவி செய்கின்ற அந்த நோக்கத்தை அடிப்படையாக வைத்ததுதான். எல்லாவற்றிற்கும் அடிப்படை சேவைதான். அதனால் அந்த சேவையால் வருகின்ற இன்பம் எல்லாவற்றிலும் விட சிறந்த இன்பம் என்பதை பற்றி புரிந்து கொண்டவர்களால் நிறைந்திருக்கின்ற சபை இந்த சபை. அந்த சபையில இந்த சங்கத்தில் இந்த ஆண்டு உங்களுடைய கணவர் தலைவராக இருக்கின்றார்கள் என்றால் அது மிகப்பெரிய பெருமை உங்களுக்கும் அவருக்கும் எங்களுக்கும் கூட. அந்த வகையிலே அவருக்கு அனைத்து உதவிகளையும் நீங்கள் செய்ய வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொண்டு, உங்களுடைய உறுதுணையோடும் நம்முடைய பிள்ளைங்களோட உறுதுணையோடும், அது பொண்ணு 12th படிக்கிறேன்னு சொன்னாங்க. I hope that is going to get the maximum marks out of this 12th. ஏன்னா அதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை. எங்களுக்கு நீங்கள் செஞ்சு தர வேண்டிய சேவை என்னன்னாக்கா நல்ல மார்க்குங்க அப்படிங்கிறது மட்டும்தான். அப்படி எல்லா வகையிலும் ஒரு நிறைவான, ஒரு அழகான, ஒரு சிறப்பான ஒரு குடும்பமாக இந்த குடும்பம் இந்த தலைமைக்கு கிடைத்திருப்பது மிகப்பெரிய ஒரு அருமையான ஒரு வரம். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுகள். இவங்க தலைவர் பொறுப்பு ஏற்றுக்கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொண்டு அதற்கு உறுதுணையாக இருக்கும்படி உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன்.
கதிரவேலன் அப்படியே உட்காருங்க. அடுத்து செயலாளர் செயலருக்கு தன்னுடைய பொறுப்பினை ஒப்படைக்கின்றார்கள். பொருளாளர் பொருளாளர் அவர்களுக்கு அந்த டாலரை அணிவித்து தன்னுடைய பொறுப்பினை ஒப்படைக்கின்றார்கள்.
திருப்பி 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 உள்ள பார்டர் உள்ள போயிடுச்சு. பார்டர் திருப்பி போடுங்க. அது கரெக்ட். திருப்பிக்கலாம்.
பிஎஸ்டி 3 பேரும் ஒன்னா நில்லுங்க. 3 பேரும் கொஞ்சம் கலகலன்னு சிரிக்கணும். முரளி சார் சிரிச்சாருன்னா ரொம்ப அருமையா இருக்கும். ஆனா அவர் மயில்டா தான் சிரிப்பாரு எப்பயுமே.
இருக்கின்றேன். இந்த சங்கத்திற்கும் இந்த கரூரில் இருக்கின்ற அத்தனை கரூர் ஹோத் சங்கம் உட்பட்ட அத்தனை சங்கத்திற்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு, எந்த ஆண்டையும் போல் இந்த ஆண்டு என்பது இல்லாமல் சென்ற ஆண்டை விட சிறந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமைய வேண்டும் என்கின்ற உணர்வோடு இந்த சங்கத்திலே இன்று பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கின்ற அத்தனை பேரும் தங்களுடைய பணிகளை நிறைவு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இந்த சங்கத்தில் எந்த பொறுப்பிலும் இல்லாமல் உறுப்பினராக இருக்கக்கூடியவர்களை மட்டும் அன்போடு எழுந்து நிற்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு 3-4 உறுப்பினர்களை புதுசாக சேர்க்க இருக்கிறாங்க. பொறுப்பில் இல்லாத உறுப்பினர்கள் அவராக தான் இருப்பாங்க. இணைக்கப்படுற உறுப்பினராக இருப்பார்கள். அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த புது உறுப்பினர்களை இணைச்சிடவா இல்லை நீங்கள் அந்த ரெகக்னைஸ் பண்ணிடுறீங்களா?
அடுத்த நிகழ்ச்சியில்
அடுத்த நிகழ்ச்சி வச்சுக்கலாமா? சரி.
இல்லை இல்லை வரும். அப்படி எப்படின்னாக்க அதிகமான நன்றி உணர்ச்சியாலும் அல்லது பெருமை உணர்ச்சியாலும் அல்லது அன்பு உணர்ச்சியாலும் நாம் நிறைவேறும் பொழுதெல்லாம் பேச்சு சற்று தடைப்படும். அதை போன்ற ஒரு நிலையை நான் இப்போது அடைந்திருப்பதால் வணக்கம் கூறி இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவர்களுக்கு பயனாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
இந்த சிறப்பான சங்கத்திற்கு multiple council chairperson MJF T Vijayakumar அவர்கள்
இரண்டாம் துணை ஆளுநர் தேர்வு அவர்கள் வழங்கி போற்றுகிறார்கள். அதைத் தொடர்ந்து இந்த சங்கத்தின் 2018-19 ஆண்டு அதை அவர்களிடம் நம்முடைய சிறப்பு விருந்தினரும் இரண்டாம் துணை ஆளுநருமான சோமா ராஜரத்தினம் அவர்கள் இப்பொழுது வழங்கி மகிழ்வார்கள். 2000 மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஏ வி கந்தசாமி அவர்களுடைய வருகையை பதிவு செய்கிறோம். திரு சேது சுப்பிரமணியம் அவர்களுடைய வருகையை பதிவு செய்கிறோம். குளித்தலை சென்டினியல் வைரமூர்த்தி அவர்களுடைய வருகையை பதிவு செய்கிறோம். ஆகியோருடைய வருகையை பதிவு செய்கிறோம். KVP சாசன தலைவர் சூர்யாவே கதிரவன் அவர்களுடைய வருகையை பதிவு செய்கிறோம். செயலாளர் நியமனம் சூரிய பிரபு அவர்களுடைய கொண்டு ஆதரித்து வந்திருந்து பெருமை சேர்த்த நன்னெஞ்சம் கொண்டோரே உங்களுக்கெல்லாம் நன்றியுரையாற்ற வருகிறார் சங்கத்தின் புதிய செயலாளர் லயன் ராஜேந்திரன்.
அனைவருக்கும் வணக்கம். பதவியேற்பு விழாவுக்கு வருகை தந்த அனைத்து சங்க தலைவர், செயலாளர், பொருளாளர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இருந்து உணவு அருந்தி செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
தலைவர் அவர்கள் முறைப்படி கூட்டத்தை ஒத்திவைப்பார்கள். நன்றி. விருந்து மண்டபத்திற்கு அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம்.
பழனியப்பன் அவர்களை கௌரவிக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து PRK Thirumurthy அவர்களை கௌரவிக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து சூர்யா.
சார் இங்க பாருங்க, இங்க பாருங்க அண்ணா, இங்க பாருங்க அண்ணா, மேலே
மிக சிறப்பாக தொகுத்து வழங்கிய மேலை பழனியப்பன் அவர்களுக்கு நல்வாழ்த்துக்கள்.
அடுத்தது
மண்டல தலைவர், தலைவர் செயலர் பொருளாளர்களை கௌரவித்துக் கொண்டிருக்கிறார். நொய்யல் லயன் சங்கத்தின் சாசன தலைவர், தலைவர் செயலர் பொருளாளர் மூவரையும் கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்.
ஏப்பா துண்டு கொடுப்பா.
குளித்தலை சென்டினியல் லயன்ஸ்.
சூர்யா.
மாப்பிள்ளையோட எடுப்பா.